இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை ஐசிஎஃப் ஆலையில் தயாரிக்கப்பட்ட முதல் வந்தே மெட்ரோ ரயில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இறுதிக்கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற்றது வெங்காயத்தின் விலையை சமர்ப்படுத்தவும் பற்றாக்குறையை தடுக்கவும் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் வெங்காயம் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டிஎன்பிஎல் டி டுவெண்டி லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி பதினாறு ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி கிராண்ட் சோலஸ் அணியை வீழ்த்தியது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலையுடன் ஓய்கிறது தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திருச்சி வழியாக இயக்கப்படும் ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு ரயில் டிசம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரான்ஸ் நாடாளுமன்ற இறுதிக்கட்ட தேர்தல் இன்று நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்கு செலுத்தி வருகின்றனர் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாளை மணிப்பூர் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பெரம்பூரில் உள்ள மாநகராட்சி பள்ளித் வைக்கப்பட்டுள்ள ஆம்ஸ்டாங் அவர்களின் உடலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் அஞ்சலி செலுத்தினார் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் வீடு மற்றும் நிறுவனங்கள் என பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி அவர்களின் நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை அவர் இன்று மகிழ்ச்சியாக கொண்டாடினார் இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் ரஷ்யா பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களின் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது ஆந்திர மாநிலத்தை புனரமைப்பதற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்தியுள்ளார் இந்திய அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாபே அணி பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆதார் அட்டைக்கும் குடியுரிமைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம் என்றும் யுஐடிஏஐ சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது சீனாவின் இரண்டாவது மிகப்பெரிய ஏரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையின் உடைப்பு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து சுமார் ஐயாயிரத்தி எழுநூறு பேர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் ஈரான் பொதுத்தேர்தலில் மசூத் பிஷிஷ்கியான் அவர்கள் வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்க உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் தெலுங்கானா காங்கிரஸ் முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களும் சந்தித்து பேசினர் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது நகரில் நடைபெறும் அகலாய்வில் ஆன காலை உருவ பொம்மை காதனி அலங்கரிக்கப்பட்ட மணி உள்ளிட்ட தொன்மையான பொருட்கள் உடைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது கோவையில் ஐந்து நாட்கள் அக்ரி இன்டெக்ஸ் வேளாண் கண்காட்சி வருகின்ற பதினொன்றாம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனு குறை நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் விலியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது பைசா வாங்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இது போன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்